நம்ம எல்லாரும் வந்து லவ்ல வந்து லவ் இப்படி எல்லாமும் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரியேட்டரோட படம் நம்ம மணி சார் படம். நான் வந்து பாலுமகேந்திரா சார் படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்க வேண்டியது பாலுமகேந்திரா சாரோட இதுல.
எவ்வளோ பெரிய லெஜெண்ட்.
அது வந்து வெற்றிமாறன் சாரு, rajini சாரை விட சிவாஜி சார், எம்ஜிஆர் சாரோட ரீச்சை வந்து நீங்க rajini சார், கமல் சாருக்கு எடுத்துக்க முடியாது.
முடியாது, முடியாது.
rajini சார், கமல் சாரோட ரீச்சை வந்து இப்போ இருக்கிற ரீச்சை எடுத்து
விஜய் சார், உங்களுக்கு அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பிரதர் பிரதர் சந்தோஷம், ஆத்மார்த்தமான சந்தோஷம். இன்னைக்கும் என்னை எங்கேயாவது பார்த்தாருன்னா ப்ரோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நான் அவரை ப்ரோ எப்படி இருக்கீங்க. பேரும் புகழும் கிட்டும்போது எவன் ஒருவனுக்கு அகம்பாவமும் திமிரும் இல்லையோ அவன் உயரத்தில் போவான் என்ற சத்தியம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நம்ம ரஜினிகாந்த் சார். கனாக்காலம் காலங்களில் வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணோம்.
ம்.
அப்போ அங்கே வந்து அவர் ஆங்கரிங் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அவர் ஆங்கருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலை இருக்குன்னு எங்கள் சேனல் புரிஞ்சுக்கிட்டாங்க.
நல்ல திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையோ? இப்போ வந்து ரீல்ஸ் பண்ணி கிறுக்குத்தனமா பண்ணா ஒரு ஃபேமஸ் ஆகி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அப்படின்னு மாதிரி பொதுவாக எல்லாருமே யோசிக்கிறாங்க. உங்களோட ஒரு நீங்க நடிகரா உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க இதை?
மற்றவங்கள பற்றி சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அந்த இடமும் ஒரு பொறுப்பும் இல்லை வலிமையும் கிடையாது. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு பெரிய ஆள் ஆனாலும். இன்னைக்கு நான் வந்து திரைமொழி சினிமா சேனலில் ஒரு யூடியூப்பில் நான் வந்து இன்டர்வியூ பண்ணுறேன்னா, நாளைக்கு ஒரு பல இடங்கள்ல நான் போனாலும் எனக்கு நான் அதை சொல்கிறதுக்கு நான் கிடையாது. ஆனால் நேரம், சமயம், விஷயம்னு ஒன்று உண்டு.
ம்.
அது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம எல்லாரும் வந்து ஒரு லவ்ல வந்து அப்பா லவ் இப்படி எல்லாமும் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரியேட்டரோட படம் நம்ம மணி சார் படம்
ஆமா, கண்டிப்பா.
இல்லையா? இப்படி இல்லாமல் நம்ம லவ் பண்ணலாமா? நம்மளுக்குன்னு ஒரு லவ்வர் கிடைச்சா அந்த ஒரு விஷயத்த இப்படிலாம் பண்ணலாமேன்னு ஒரு ஃபீல் கொடுத்துரும்.
உருகலாமா அப்படின்னு, நம்மளும் லவ் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துரும்.
அப்படிப்பட்ட மணிசார் படத்துல நம்ம ட்ரை பண்றோம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கும் எனக்கும் ஒரே ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீங்களும் ஒரே சமயம், நானும் ஒரே சமயம், டைம்லேருந்து லக்னத்துலேருந்து எல்லாமே. நாளைக்கு ஒரு நேரத்துல நீங்களும் நானும் ஒரே நேரத்துல தானே பெரிய ஆளா வருவோம்.
ஆமா.
அப்படி பார்த்தா நீங்கள் வந்து ஒரு பல இடங்கள்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ட்ரையே பண்ணலை, வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் நீங்களும் ஒரே நேரம், நானும் ஒரே நேரம், ஆனால் வந்துடுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரைங்கிறது பண்ணுறதுங்கிறது ஓகே, நான் இல்லைன்னு சொல்ல, உடனே ட்ரை பண்ணுறது வந்து தப்பாங்கிறத ஒரு கேள்விக்கு சொல்ல. நடக்கணும்னு ஒரு விதி இருந்தால் நான் வீட்டில் உக்காந்துட்டு இருப்பேன். அந்த சமயத்தில் மணி சார் இன்னொரு ஆப்போசிட் வீட்டில் போகணும். அவர் காரில் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, ஆப்போசிட் வீட்டுக்குள்ளே போகணும். அவர் தெரியாமல் நம்ம வீட்டு கதவை தட்டிடுவார்.
ஆ புரிஞ்சுது.
ஏய், இவன் அந்த ஸ்கிரிப்டுக்கு செட்டாக இருப்பானே, தம்பி நீ அந்த படத்தில் நடிக்கிறியா, நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறேன், ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம்.
கதவு தட்டி வாய்ப்பு வரும்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் நேரமும் சமயமும் ஏற்பட்டால். இப்போ நான் வணங்கான் படத்துல கூட பண்ணேன்.
ம், ம், ம்.
நான் வந்து பாலுமகேந்திரா சார் படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்க வேண்டியது பாலுமகேந்திரா சாரோட இதுல.
எவ்வளோ பெரிய லெஜெண்ட்.
அது வந்து வெற்றிமாறன் சாரு, எதிர்நீச்சல் செந்தில் சாரு, துரை செந்தில் சார், இவங்க எல்லாருக்குமே தெரியும் அது.
துரைசங்கர்.
ஆனால் அது எனக்கு ஃபார்ச்சுனேட்லி சாரோட கேமராக்குள்ளே வந்துட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அவரோட படத்தில் நடிக்க முடியல. பட் நான் அதை அப்படி எடுத்துக்கல. நான் என்றைக்குமே எதையுமே பாசிட்டிவ் கண்ணோட்டத்தில் பார்ப்பேன். ஸோ சாரோட கேமராக்குள்ளேயே வந்துட்டேன்.
ஓ! வந்துட்டாங்க.
என்னை வச்சு ஒரு பயங்கரமான கடம் பிளேயரும் கூட. நான் விக்கு விநாயகராம் அவங்க குடும்பத்தில் சேர்ந்தவன், கடம் பிளேயரும்.
சூப்பர்.
ஸோ என்னை வாசிச்சுலாம் அவர் எடுத்தார். ஒரு நீங்கள் கேட்டிங்களா மென்டலி அந்த சமயத்தில் அந்த லுக்கில் இருக்கும்போது அந்த ஒரு ஸ்கிரிப்ட் அது.
Okay, okay.
ஒரு 28 வயசு 27 வயசு பையன், 10 வயசோட மூளை மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவனுக்கு மூளை நல்ல மூளை, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு இருக்கிறதுனால் அவனுக்கு அந்தோட அறிவு, வெளி உலகம் தெரியாது.
வெளியுலகம் தெரியலன்னு சொல்ல மாரி. ஆ.
ஆனால் மூளை நல்ல மூளை. அது மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். வணங்கான் வந்து அப்போ அந்த ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம் இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து எப்படியாவது பாலா சார், அதாவது பிப்ரவரி 2014 நினைக்கிறேன் சார் நம்மளை விட்டு போனது, பாலு மகேந்திரா சார்.
பாலு மகேந்திரா சார். தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு.
அது வந்து அதுக்கப்புறம் எப்படியாவது பாலா சார் கிட்ட நம்மள காட்டணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஃபோட்டோவை அனுப்பினேன், எதுவுமே பார்க்க முடியல. ஆனால் இன்னைக்கு வணங்கான் படத்துக்கு நான் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணேன். அதாவது வேற ஒரு ரோல் கூப்பிட்டாரு, அதுக்கப்புறம் அவர் அந்த படத்துலேயே எடுக்கல. அப்புறம் ஒரு சின்ன ரோலு நானே அவரே கூப்பிட்டு எனக்கு கொடுத்தாரு, நீ பண்றியா இல்லைன்னா அடுத்த படத்துல பெரிய ரோல். சார் உங்க கேமரால வருதுங்கிறதே பாலு மகேந்திரா சார் படத்துல பண்ற மாதிரியான எனக்கு ஒரு சந்தோஷம். ஸோ கண்டிப்பா நான் பண்றேன் சார்னு ஒரு அட்வொகேட் ரோல் ஒன்று பண்ணேன்.
ம், ம்.
அப்போ அவர்கிட்ட நான் சொல்லி இந்த போட்டோவெல்லாம் காட்டினேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரி யார் என்னை ஏடி கூப்பிட்டாங்களோ அந்த பொண்ணு எனக்கு வந்து ஃபோனை போட்டு, சார் உன் அந்த ஃபோட்டோவை திருப்பி பார்க்கணும்னு சொல்கிறாருன்ட்டு 12:30 மணிக்கு கேட்குறாங்க. 11:30 12 மணி நைட்டு அனுப்புகிறேன். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம ட்ரை பண்ணோம், அப்போ அது பிரதிபலிக்கலை. ட்ரை பண்ணலனாலும் அந்த நேரமும் சமயம் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
ம். உண்மதான்.
நம்ம என்னைக்காவது இது வந்து நெருப்புன்னா சுற்ற போதில்லை. நம்ம என்னைக்காவது நம்ம சாகிறதுக்கு ட்ரையல் பார்ப்போமா?
வாய்ப்பே இல்லை. ஆட்டம்.
அது மாட்டோம். ஆனால் அது எல்லாரும் போயிட்டு தானே இருக்காங்க. டைம் வந்து அதே மாதிரி தான் எல்லாம் நேரமும் சமயமும் வரும்போது எல்லாமே கிட்டும்.
ஓகே. இப்போ இன்ஸ்டாகிராமு, சோஷியல் மீடியா எல்லாம் பீக்கில் இருக்கு. நல்லா நம்ம உடனே உடனே பார்த்துட்டு இருக்கோம். இந்த இன்ஸ்டா சோஷியல் மீடியாவை அப்படியே தூக்கி 2008, 2007 அந்த அந்த டைமுக்கு போகிறேன், கணக்காணும் காலங்கள் டைமுக்கு போகிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா உங்களோட எல்லாத்தோட ரேஞ்சும் வேற லெவலில் இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
கிடையவே கிடையாது. அதோட பீக் தான் வேற. நீங்கள் rajini சாரை விட சிவாஜி சார், எம்ஜிஆர் சாரோட ரீச்சை வந்து நீங்கள் rajini சார், கமல் சாருக்கு எடுத்துக்க முடியாது.
முடியாது, முடியாது.
rajini சார், கமல் சாரோட ரீச்சை வந்து இப்போ இருக்கிற ரீச்சை அஜித் எடுத்துக்க முடியாது.
vijay சார், சார்.
vijay அஜித்தோட ரீச் வந்து தனுஷோட சிம்பு அந்த மாதிரி என்னைக்கு வந்து சினிமா என்றும் ரொம்ப மிகப்பெரிய நண்பர்களா
ம் ம்
ஆறு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி ஆய்க்கொண்டே வருகிறதோ அப்போ வாய்ப்புகள் வேணா அதிகமாகும். ஆனா எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாயிடும், அந்த ரீச் கம்மியாயிடும்.
நீங்க விஜய் டிவியில பாத்தீங்க அப்படின்னா நல்லா பீக்ல இருந்து வந்தீங்க. அந்த கணக்காலும் களம் பண்ணவங்க எல்லாருமே அடுத்தடுத்த லெவலுக்கு எதிர்பார்த்தாங்க, வந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல சிவகார்த்திகேயன் அப்பதான் வந்து மிமிக்ரி பண்ணிட்டு அவர் அப்படியே வராரு. இப்போ அவருடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கு. உங்களுக்கு அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பிரதர் பிரதர் சந்தோஷம், ஆத்மார்த்தமான சந்தோஷம். இன்னைக்கும் என்னை எங்கேயாவது பார்த்தாருன்னா ப்ரோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நான் அவரை ப்ரோ எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர், நல்ல எண்ணம் படைத்தவர், தான்கிற அகம்பாவம் இல்லாதவர், பேரும் புகழும் கிட்டும்போது எவன் ஒருவனுக்கு அகம்பாவமும் திமிரும் இல்லையோ அவன் உயரத்தில் போவான் என்று சத்தியம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நம்ம ரஜினிகாந்த் சார். அதே மாதிரி சிவகார்த்திகேயன். அதே மாதிரினா உடனே rajini ஃபேன்ஸ்லாம் rajini சாரோட ஈடு கட்டிட போறாங்க.
சாயல் ஓகே ஓகே, அவரோட ஃபேன் தானே.
அவர் என்னைக்குமே தலைவர் தலைவர் தான். அதுல வந்து நானே, ஏன்னா நானே rajini சாரோட ரசிகர். ஸோ நானும் அதை இது பண்ணல. பட் ஹீரோவா இருந்தும் திமிரு வராத காரணத்தினால் அவர் நான் இங்கே சொன்னனே தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. எனக்கு வந்து கனாகாலம் காலங்களில் வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணோம்.
ம்.
அப்போ அங்கே வந்து அவர் Compare பண்ணார், ஆங்கரிங் பண்ணார்.
ஆங்கரிங், ஓகே. ஜோடி நம்பர் 1 ஹோஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி.
இல்லை இல்லை இல்லை, இது எங்களோட ஈவெண்ட்டில் எங்கள் ரமணன் சார் வந்து பண்ண வச்சார். அதுக்கப்புறம் தான் அவர் ஆங்கருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலை இருக்குன்னு எங்கள் சேனல் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ,
அதுக்கப்புறம் தான் நிறைய அவர் பண்ண ஆரம்பித்தார். ஸோ கனாலேருந்தே வந்து அவருக்கு ஒரு கனா வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பு கொடுத்தது அவருக்கு. அதனால இன்னைக்கும் நான் இப்போ கூட வணங்கான் படத்தில் அவர் வந்தார் ஒரு சீஃப் கெஸ்டாக, பார்த்துட்டு என்கிட்ட பேசிட்டு தான் போனார்.
ஆமா. அருமை அருமை.
ஸோ மனிதன் மனிதனாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதன்.
அந்த மூமெண்ட் பேசின மூமெண்ட்ல மறக்க முடியாத ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அப்படி ஒன்றும் எனக்கும் அவருக்கும் ரொம்ப க்ளோஸ் கிடையாது நாங்கள். ஏன்னா அவரோட டீம் வேற, எங்க டீம் வேற. நீங்க ஸ்ரீயோட கேட்டீங்கன்னா நிறையா சொல்லலாம்.
ஆமா.
வடக்கன் 18 கீழ் 9 ஸ்ரீயோட ஒரு இன்டர்வியூக்காக நான் அவரும் ஒரே இடத்துல தான் ஒரே இது பார்த்தா நாங்கள் ஒரே பிரியாணியில தட்டுல சாப்பிட்டோம்.
ஸ்ரீ.
இதெல்லாம் நம்ம சொல்றதுன்னா சொல்ல, நாளைக்கு அவர் ஒன்றும் என்ன கேட்க போறது இல்லை, ஏன்டா இப்படி சொன்னேன்னு.
<laughs>
ஆனா தேவையில்லாத ஒரு உடான்ஸ் கடலாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்படி ஒன்றும் எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பரிச்சயம்லாம் கிடையாது. But he knows me well, I know him well அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் பழகுவோம், அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ நீங்க ஸ்ரீ அவரை பத்தி சொன்னால எனக்கு டக்குன்னு அதுவும் ஞாபகம் வந்தது. இப்போ ரீசெண்டா கூட அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு போய் லோகேஷ் கனகராஜ் மூலியமா அவருக்கு வந்து தெரிஞ்சு இப்போ படங்கள் பண்ணிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா,
அவரோட படங்களோட சூசிங் அவருக்கு கிடைச்சதெல்லாம் கரெக்டா இருந்தது. ஏன் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஜோனுக்கு போகணும்?
அதாவதுப்பா நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அந்த எதிர்பார்ப்பு வந்து நம்மளுக்குன்னு ஒரு லெவல், ஒரு எப்படி சொல்றது, நம்மளுக்குன்னு ஒரு நம்மளோட லெவல் நம்மளுக்கு தெரியும்ல, அது கிடைக்கலன்னும் போது எல்லாருக்குமே ஒரு வருத்தத்தை தானே கொடுக்கும்.
ம், ம். ஒரு விரக்தி.
அவர் வந்து நாங்களாம் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்போம். அவர் வந்து ஸ்கிரிப்டை எப்போ பாரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ஓ!
அதை முடிச்சுட்டு தான் எங்ககிட்ட வருவார். அந்த மாதிரி அந்த என்னோட நண்பனான ஸ்ரீ வந்து ரொம்ப அதுக்கு மெனக்கிடுவாப்புல, ஸ்கிரிப்டுக்கு வந்து மெனக்கிடுவாப்புல.
ஓகே.
சினிமா பைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமா. எக்ஸ்ட்ரீமா ஈடுபாடோட இருக்கும்.
எக்ஸ்ட்ரீமான ஒரு ஈடுபாடு. சந்திரமுகிக்குள்ள போனா சந்திரமுகியை பார்த்தா சந்திரமுகியாவே ஆனா.
சந்திரமுகியாவே ஆயிட்டா.
அதோட மெயின் உதாரணம் வந்து என்னோட நண்பன் ஸ்ரீயை சொல். நானும் அப்படிதான் இருப்பேன். ஒரு நிலை இல்லைன்னா ஒரு நிலை எனக்கு வந்து நான் வந்து என்னையே கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அது எனக்கு ஜபாந்திரம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய எங்க தாத்தா புவனேஸ்வரி, எங்க தாத்தா புவனேஸ்வரி உபாசகர், அவர் மூலியமா நானும் புவனேஸ்வரி உபாசகர். அந்த ஜபாந்திரம் கொடுத்த பவர் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. நிறைய பேரால இன்னைக்கும் கேமராவை பார்க்கல, ஒரு நாள் கூட பார்க்கல நான் வழி வந்துடும்.
ம், ம்.
ஐயோ இன்னைக்கு ஷூட்டிங்னா அவங்களுக்கு என்னமோ தண்ணி அடிக்கிறவங்களுக்கு கை நடுகிற மாதிரி அவங்களுக்கு அது ஒரு இது வந்துடும்.
வாழ்க்கையிலேயே பெரிய ஆமா, ஆமா, ஆமா.
பட் இது ஒரு ரகம், அது ஒரு ரகம். நான் எதையும் தவறுன்னு என்று சொல்றதுக்கு நம்மளுக்கு இங்க அதிகாரம் கிடையாது, நம்மளுக்கு அந்த ஸ்டேஜும் கிடையாது, வந்தாலும் சொல்லக்கூடாது. அதனால இது அவருக்கு வந்து அவரோட ஸ்டேஜ் லெவல் இல்லையே, அவரோட எதிர்பார்ப்போட விஷயம் இன்னும் கிட்டலையேங்கிற ஒரு மனத்தவிப்புல வந்த விஷயம்தான். But he will come on one day. நல்ல ஸ்பார்க் வரும்.
கண்டிப்பா.
வைரம் என்றும் வைரம் தான்.
<laughs> கண்டிப்பா. நட்ப விட்டு குடுக்காம இருக்கீங்க. சந்தோஷம்.
அப்படி இல்லை, இதான் உண்மையும் கூட. அவ வைரம் தான்.
நல்லது, நல்லது. கண்டிப்பா.
அதாவது எல்லாருக்குமே இப்போ உங்களுக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும், அவருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும், இவருக்கும் டேலண்ட் இருக்கும்.
Everybody have unique.
அதாவது அந்த டேலண்ட்டை தட்டாம நம்ம வேற ஒரு பாதையில போயிட்டு இருப்போம்.
ம்.
அதனாலதான் எல்லாருமாலையுமே வந்து ஸ்லிப்பர் தைக்கிறாங்கல்ல, அவங்க ஸ்லிப்பர் தைக்கலன்னா இன்னைக்கு நம்ம காலில் ஸ்லிப்பர் கிடையாது.
உண்மை, நிதர்சனமான உண்மை.
கார்பரேஷன்ல இறங்குறாங்கல்ல, அவங்க கார்பரேஷன்ல இறங்கலைன்னா நம்ம இன்னைக்கு ரோட்ல உண்மை நடக்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் வேலையை செய்யவில்லை என்றால் மற்றவர்கள் சிரமத்தில் தான் ஆளுமை பண்ண, சிரமத்தில் தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். அந்த மாதிரி நண்பனை விட்டு கொடுக்கறது இல்லைங்கிறதோ, விட்டு அவன் அப்படி தானே அப்படிதான் இருப்பான்னு சொல்லுவான். என்ன பண்ணுவான் அவன்? என் நண்பன் தான், என்ன பண்ண போறான்? ஒன்றும் பண்ண போறது இல்லை. என்னடா மச்சான் உண்மையை தானே சொன்னேன், அட போடான்ட்டு சொல்றவன் தான் அவன்.
ஆமா.
அதனால வந்து எனக்கு அந்த இது கிடையாது. உண்மையா சொல்றான் அவன் வைரம்.
கண்டிப்பா. கனகாலம் காலங்கள்ல இருந்த ஒருத்தவங்க தான் பிரியா. அவங்க அட்லி அவர்களோட மேரேஜ் பண்ணி இப்போ அவங்களோட இது இருக்கு. இப்போ எஸ் அப்படின்ற போது உங்களுக்கு நட்பு இருந்திருக்கும்.
பிரியாவோடையும் நான் சீன்ஸ் பண்ணியிருக்கேன்.
அவங்க மூலியமா அட்லி அவரோட டைரக்ஷன்ல ஏதாவது ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி ஏதாவது?
அந்த மாதிரிலாம் நான் யோசிச்சதில்லை. பொதுவாக சினிமாவில் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்து இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் இதில் போய் நான் வந்து இது பண்ண கேட்டதில்லை, வாய்ப்புகள் கேட்டதில்லை.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி இது மாதிரி இந்த மாதிரிலாம் நான் வந்து வாய்ப்பு கேட்க மாட்டேன். I will shine on one day. இப்போ எப்படி நான் ஸ்ரீக்கு சொன்னோம், நான் ஸ்ரீ லெவல்னு சொல்லிக்கல, நானும் ஸ்ரீயோட கம்மின்னு சொல்லிக்கல. எனக்கு தெரியாது எனக்கு என்ன லெவல்ன்ட்டு. But I will shine on one day. If my time comes, it will spark on one day.
டெஃபினட்டா.
That will come for sure. என்னோட அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்குது. எங்கள் அம்மா கடைசியாக அவங்களோட உயிர், எங்கள் அம்மா இப்போ நோ மோர்.
டெஃபினட்டா.
எங்கள் அம்மா 2020 டயாலிசிஸில் வைகுண்ட ஏகாதசி போது எங்கள் அம்மா இதுவானாங்க. ஏகாதேசி மரணம் துவாதேசி தகனம்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷம் ஏகாதேசியில் இது வருதுல. அதில் எங்கள் அம்மா வைகுண்ட ஏகாதேசியில் ஆனாங்க. அப்போது எங்கள் அம்மா எனக்கு கடைசியாக சொன்ன வார்த்தை இப்பயும் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் சத்யா சீரியல் பண்ணிட்டு இருப்பேன். அப்போது அதில் ஏதோ ஒரு ஃபேன்ஸ் இந்த rajini சாரோட பார்ட்டை பேக்ரவுண்டில் போட்டு என்னோடய ஃபோட்டோவை தூக்கி இதில் போட்டிருந்தாங்க. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, இது என்னடா ஃபேன்ஸு, உன்னை பட்டி தொட்டி பேசுகிற அளவுக்கு உன்னோட ஃபேன்ஸ் பார்ப்பாங்க. அது நடக்குமானுங்கிறது அந்த ஆண்டவன் கிருபை. ஆனால் எங்கள் அம்மா வாயால் அது வந்ததில்லை, அதுவே எனக்கு கிராமி அவார்டு வின்னிங். அவ்வளோதான்.
<laughs> ரொம்ப அருமை. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள், நிறைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்கு நன்றி. இன்னும் நீங்க நினைச்ச மாதிரி அம்மா சொன்ன மாதிரி நிறைய இடத்துக்கு போகணும்னு என் சார்பாகவும் இங்க திரைமொழி நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சொல்றேன். நன்றி.
Thank you. Thank you.